கர்த்தரும் உன்னதமுமான தேவனுடைய விலையேறப்பெற்ற நாமத்தினாலே அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே ஒருவரிலும் மகத்தான மகிமையான காரியங்களை அதிசயமாய் செய்வாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் எசேக்கியேல் இரண்டாவது அதிகாரம் அதன் ஒன்றாவது வசனம். அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, உன் காலூன்றி நில், உன்னுடனே பேசுவேன் என்றார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது எசேக்கியேல் தீர்க்க தரிசியை குறித்ததான ஒரு ஊழிய அழைப்பின் பகுதியாக இருந்தால் இருந்தாலும் கூட அவர் அந்த ஊழியத்தை நிறைவேற்றுவதற்காக, இந்த ஊழியத்தை நிறைவேற தைரியப்படுத்துவதற்காக அவை கீழே சொல்லப்படுகிற தேவ திட்டங்களையும் ஊழியத்தின் பாதைகளையும் சொல்லிக் கொடுப்பதற்காக எசேக்கியேல் என்கிற தீர்க்க தன்னை தைரியப்படுத்தி அல்லது திடப்படுத்தி கொள்ள வேண்டிய அவசியத்தை குறித்து ஆண்டவருடைய ஆவியானவர் இங்கே சொல்லுவதை நாம் காண முடிகிறது. கர்த்தருடைய நாமத்தினாலே அங்கே சொல்லும்போது சொல்லுகிறார், நீ காலூன்றி நில், உன்னுடனே பேசுவேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு ஆண்டவருடைய ஆவியானவர் நம்மிடத்திலும் அதைத்தான் எதிர்பார்க்கிறார். ஏன் காலூன்றி நிற்க வேண்டும் அப்படி என்று சொன்னால், காலங்களையும் அங்கே அதன் கிரியைகளையும் செய்கைகளையும் பார்க்கும் பொழுது அங்கே ஒவ்வொரு இடத்திலும் இருந்து ஒவ்வொரு விதமான செய்திகளும் ஒவ்வொரு விதமான ஆலோசனைகளும் ஒவ்வொரு விதமான தேவ திட்டங்களை குறித்ததான போதனைகளும் அவை நாளுக்கு நாள் பெருகி வந்து கொண்டே இருக்கிறது. ஒரு தேவனுடைய பிள்ளையை கர்த்தர் அங்கே பலப்படுத்தி அவர்களை கொண்டு செய்ய வேண்டிய, செய்து முடிக்க வேண்டிய காரியங்களை தாமதமில்லாமலும் தடையில்லாமலும் செய்து முடிக்க அவர்களை ஆண்டவர் முதலாவது அவை நிற்கும்படியாய் ஸ்திரம ஸ்திரப்படுத்துகிற அந்த நிலையை காண முடிகிறது. இன்றைக்கு நாம் பார்க்கும் பொழுது ஆமை ஒரு சபைகளிலிருந்து இன்னொரு சபைகள் கவர்ச்சியை நோக்கி, உலக மாயை நோக்கி, ஆடம்பரங்களை நோக்கி, அவை இல்லது உலக அப்படி கட்டுப்பாடற்ற ஒரு வாழ்வை நோக்கி இன்றைக்கு தேவ ஜனங்கள் அலைகிறதை நாம் பார்க்க முடிகிறது. அவர்களை கொண்டு தேவ திட்டங்கள் நிறைவேற்றப்பட வாய்ப்பே இல்லை. ஆண்டவருடைய நாமத்தினர் முதலாவது தேவன் தேவனுடைய இரக்கத்தினாலே தேவன் நிற்க செய்திருக்கிற, அல்ல நிற்க பண்ணியிருக்கிற தேவ ஆலய தேவ சமூகத்திலே தேவனுடைய வீட்டிலே முதலாவது நிற்க பழகி கொள்ள வேண்டும். அலைந்து திரிகிறவர்களாய் பல ஆமே பல விளம்பரங்களை கண்டு, மனிதனுடைய செயல்பாடுகளை கண்டு, அங்கே ஊழியங்களுடைய ஆமே கவர்ச்சிகரமான அங்கே விளம்பரங்களை பார்த்து ஒரு தேவனுடைய பிள்ளை அலைந்து திரிகளாய் இருப்பார்கள் என்றால், ஒரு நிலைத்து நிற்க முடியாத ஒரு வாழ்க்கை வாழ்வார்கள் என்றால், அவர்களை குறித்ததான தேவ திட்டம் அங்கே அங்கே கெட்டு போய்விடும், நாசமாய் போய்விடும். அதைத்தான் எசேக்கியேலுக்கு சொல்லுகிறார். நீ ப முதலாவது காலூன்றி உன்னை நான் நிறுத்துகிற இடத்துல நில், அப்பொழுது அமை உன்னுடனே பேசுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கு தேவ சத்தத்தை கேட்க மனிதர்கள் ஆயத்த, தேவ பிள்ளைகள் ஆயத்தமாகிறார்களோ இல்லையோ, கவர்ச்சிகரமான மாம்ச சத்தத்தையும் வசனத்திற்கு புறம்பான வார்த்தைகளை, உற்சாகமூட்டுகிற வார்த்தைகளையும் ஆசீர்வாதமான வார்த்தைகளையும் சொல்லி இன்றைக்கு குதூகலப்படுத்துகிற இடங்களை தேடி இன்றைக்கு மக்கள் அலைய ஆரம்பிக்கிறார்கள். இல்லை பிரியமானவர்களை, நாம் நிற்கும்போது நம்மை குறித்து, நாம் நம்முடைய வாழ்வை குறித்து, நம்மை குறித்ததான தேவ திட்டங்களையும் சுத்தங்களையும் கர்த்தரே நம்மோடு கூட பேசுகிற தேவனாயிருக்கிறார். வசனங்கள் வழியாக, செய்திகள் வழியாக கர்த்தர் நம்மிலிருந்து பேசுகிற தேவனாயிருக்கிறார். இன்றைக்கு ஆமென் ஆண்டவருடைய சமூகத்திலே கர்த்தருடைய சத்தத்தை கேட்கிற ஜனம் பாக்கியமுள்ளது என்று ஆமென் நாம் வேதத்திலே வாசிக்கிறோமே. இன்றைக்கு நாம் ஆண்டவருடைய பரிபூரணமான சித்தமும் திட்டமும் நம்மூலமாய் நிறைவேற, நாம் தேவனுக்கு புரோச்சனமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ, கர்த்தருடைய நாமத்தினாலே அங்கங்கே காண்கிற விளம்பரங்களை கண்டு, கவர்ச்சிகளை கண்டு அலைகிறவர்களாய் நம்முடைய ஆத்மாவை நஷ்டப்படுத்துகிறவர்களாய் இராதபடி கர்த்தர் நமக்காக ஆமென் வைத்திருக்கிற கர்த்தர் நம்மை நாட்டின இடத்தில் நின்று கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். நம்மோடு பேசுவார், நமக்குரியவைகளை பேசுவார். நாம் என்ன செய்ய வேண்டும், எதை நிறைவேற்ற வேண்டும் என்றெல்லாம் பேசி நம்மை பயன்படுத்தி அவர் பலப்படுத்த உண்மையுள்ளவராயிருக்கிறார். ஆனபடினாலே நம்முடைய வாழ்வை கிறிஸ்துவுக்குள் தேவன் நம்மை நாட்டின இடத்திலே நம்மை ஸ்திரப்படுத்தி கர்த்தருக்குள் நாம் நிற்போம். கர்த்தர் எல்லா காலங்களிலும் நம்மையோடு பேசி நம்மை பலப்படுத்தி தைரியப்படுத்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். பரலோகத்து நல்ல ஆண்டவரே, நல்ல இந்த காலை நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. பரிசுத்த கிருபையினாலே, பரிசுத்த இரக்கத்தினாலே, ஆண்டவரே, இந்த வசனம் எங்களுக்கு சொல்லுகிறபடி நாங்கள் ஆண்டவரின் நாட்டப்பட்ட இடத்திலே நிலை நிற்கும் பொழுதுதான் கர்த்தருடைய ஆவியானவர் எங்களை குறித்தும் எங்கள் வாழ்வை குறித்தும் தேவ திட்டங்களை குறித்தும் தெளிவாய் எங்களோடு பேசி எங்களை நடத்துகிற தேவனாய் இருக்கிறீர். நாங்கள் காலூன்றி நிற்க வேண்டும் அப்பா. கவர்ச்சிகரமான விளம்பரங்கள், கவர்ச்சிகரமான காரியங்கள், கவர்ச்சிகரமான பேச்சுகளை நம்பி அலைந்து திரிக ஒருபோது எங்கள் மனம் ஒத்து வரக்கூடாதப்பா, ஒத்து போகக்கூடாதப்பா. தேவ கிருபையை தந்து நிலை நிற்க கிருபையை தாரும். பரிசுத்தாவியானவரே, உம்முடைய வல்ல ஆலோசனைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நீங்க மகிமைப்பட எங்களை ஒரு விசை கூட அர்ப்பணிக்கிறோம். கர்த்தரே மகிமைப்படுவீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.